தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால் செய்த முறைகேடுகளுக்கு உரிய பதில் அளிக்க வேண்டும் என எதிர்த்தரப்பினர் வலியுறுத்தியுள்ளனர். சென்னை டி நகரில் தயாரிப்பாளர் சங்கத்தைச் சேர்ந்த Satishkumar, K Rajan, S V Sekar, Suresh Kamatchi உள்ளிட்டோர் கூட்டாக பேட்டியளித்தனர். அப்போது தயாரிப்பாளர் சங்கத்தின் பணம் 7 கோடியே 50 லட்சத்தை முறைகேடாக செலவு செய்தது, 2 ஆண்டுகளாக பொதுக்குழு நடத்தாமல் இருப்பது, சங்க வரவு செலவு கணக்கு காட்டாமல் இருப்பது போன்றவற்றிற்கு விஷால் உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இளையராஜா பெருமைக்குரியவர் என்றும், ஆனால் அவருக்கு 3 கோடி ரூபாய் கொடுத்து நிகழ்ச்சி நடத்த தேவையில்லை எனவும் அவர்கள் விமர்சித்தனர்.
அரங்கு நிறைஞ்சிருந்தது. இப்போ கள்ள ஓட்டு யார் வித்துங்க? அது உள்ளே இருக்கிறவன்ல கள்ள ஓட்டு, கள்ள டிக்கெட் விற்றுருக்காங்க. அதனால தான் அரங்கு நிறைஞ்சிருக்கு. ஆனால் எங்கள் மேலே பழி போடுறாரு, நாங்கள் அந்த ஆஃபீஸை பூட்டந்தால் தான் கலெக்ஷன் ஆகலைன்றார். கலெக்ஷன் ஆகாமல் இருந்தால் அரங்கு அவ்வளோ கூட்டம். முதல் நாள் கூட்டம் கம்மி, ரெண்டாவது நாள் கோடிக்கணக்கான டிக்கெட் விற்றுருக்கு. அந்த பணம் எங்கே விஷால்? அது கணக்கு எங்களுக்கு காட்டணும். பழி எங்கள் மேலே போடக்கூடாது.